சர்வதேச போதை கடத்தலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாதிக் பாஷா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு சப்ளையர், சப்ளையருக்கு சப்ளையர். அப்ப நான் நம்ம நம்ம ஊர்ல கல்வி விளங்குமானே? நம்ம ஊர்ல ஏதாச்சும் ஒரு அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ ஆரம்ப பள்ளியோ விளங்குமா? சர்வதேச கடத்தல்காரர் இருக்கு. அதனாலதான் எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய பத்திரிகையில காலையில பார்த்தேன், உங்க பத்திரிகையில கோவை மாநகரத்துல எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு ஒரு பேஜுக்கு எழுதிட்டீங்க. உண்மைதான், உண்மைதான். அது எப்படி திடீர்னு வந்து சித்தனால இல்ல. கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவிலே இது கல்வி நகரம். இந்தியாவில எந்த ஒரு மாவட்டத்திலும் இங்க இருக்கக்கூடிய கல்வி கூடங்களை போல் எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது. Coimbatore is number one educational hub, individual institution இது நம்பர் ஒன்னுங்கண்ணா. அப்படி இருந்து என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க? நான் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன் அதிகாரப்பூர்வமாக. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு என்ஐஏ வரணும், என்சிபி வரணும். அதை நாங்க கொண்டு வருவோம். தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். கடிதம் எழுதி ஒரு மாசம் ஆயிருச்சு. அதற்கான சாத்தியக்கூறுகளை அவங்க ஆராய்வாங்க, என்ன பண்ணணும்னு அவங்க யோசிப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதை கோயம்புத்தூருக்கு சொன்னபடி நாங்கள் கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு உள்துறை அமைச்சர்கள் செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும். இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுனது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கிட்ட இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துகிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேட்கறீங்க அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க. கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்கை நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். நீங்களே சொல்லுங்க, முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல லிஸ்ட் எடுத்து பாருங்க, கவர்னர் ஆபீஸ்ல வாங்கி பாருங்க, யாருக்கு எந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ஸ் கொடுத்திருக்காங்க. யாரு ஒன் டூ த்ரீ. உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்கிறாருங்க? உதயநிதி ஸ்டாலினுடைய ஆர்டர் நம்பர் த்ரீ, துணை முதலமைச்சராக இருந்து ஆர்டர் நம்பர் த்ரீல இருக்கார். நீங்க மூணாவதா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறீங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்து அரசியல்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் இருக்காங்க. அவங்க ஏன் கடைசியா இருக்கணும்? ஏன் அவங்க முப்பத்தி நாலாவதா இருக்கணும்? ஏன் முப்பத்தி ரெண்டாவதா இருக்கணும்? இதைத்தான் அமித்ஷாஜி கேட்கிறாங்க, இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனா இதையெல்லாம் மறைத்து விட்டு சமூக நீதியை பத்தி பேசாம வெறும் வாய்க்கிலேயே நாங்க பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறோம்னு சொல்றீங்களே, நான் ஆதாரபூர்வமா கேட்கிறேன். நாளைக்கு முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல ஒரு பட்டியலின சகோதர சகோதரியை நான் இரண்டாவது ஆக்க போறேன், முதலமைச்சருக்கு கீழே நம்பர் டூ வரவேற்கிறோம், நம்பர் ஒன் ஆக்குனா சந்தோஷம், நம்பர் த்ரீ உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல ஆக்குற Udhayanidhi Stalin number four, will wait. இல்லையே. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு முதல்வர் ஐயா கோயம்புத்தூர் வந்தாலும் திருப்பூர் போறாரு, அந்த கேள்வி கேளுங்க.
உங்க கேபினெட்ல எந்த ஆர்டர்ல வச்சிருக்கீங்க? இதே நம்முடைய கேபினெட்ல பாருங்க எங்க இருக்கிறாங்க. கம்பாரிசன் நீங்க பத்திரிகை நண்பர்கள் பண்ணுங்கன்னா, பிஜேபியினுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய அமைச்சர்களும் சும்மா வாய்கிளிய பாரதிய ஜனதா கட்சி பட்டியலினத்துக்கு எதிரி எதிரி எதிரின்னு சொல்லி இப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு இது எதுவுமே பேசாம சும்மா அம்பேத்கர் ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தம்மா தும்மான்னு குதிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் அவர்கள் அம்பேத்கர் ஐயாவை அவமானப்படுத்தலையா? இந்திரா காந்தி அவர்களுக்கு பாரத் ரத்னா, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பாரத் ரத்னா, ரெண்டு பேரும் நீங்களே உங்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஏன் அம்பேத்கர் ஐயாவை மறந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்த பிறகு அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. அம்பேத்கர் ஐயா இறந்த பிறகு பாரத் ரத்னா ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சட்ட மேதைன்னு புகழ்றீங்களே, நீங்க ஏன் அவர் பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல? சரி, சவுத் மும்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தல்ல நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டுல காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? இல்லை, காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடும். அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா? அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா? அம்பேத்கர் ஐயாவை ஜெயிக்க ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். எந்த மாநிலத்திலிருந்து? வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தார். அதனால் இன்னைக்காச்சும் இந்த பம்மாத்து அரசியலை திமுக விட்டுவிட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். வாய்கிளிய பட்டியலின சகோதர சகோதரியின் முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது. பட்டியலின சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் கொடு அம்பேத்கர் ஐயா சொன்னாங்களே, கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலின சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா? அதனாலதான் இந்த டிராமா போயிட்டே இருக்குதுங்க. அதான் இந்த விளக்கமான ஒரு விஷயத்தை விளக்கி பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் கொஞ்சம் நேரத்தை எடுத்து உங்கள்கிட்ட பேசுறேங்க.